அவர்களும் குருத்தூர் மண்ணின் மைந்தர் திரு பாண்டியராஜன் அவர்களும் இந்த பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார். பந்தயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மண்ணின்
போட்டு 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 போட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர், இரண்டாவதாக சூரக்கொண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன் திருவாரூரை சேர்ந்த ராஜேந்திரன். சும்மா இருப்பா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஆணையூர் தன்மித்திர நம்பலாம், நான்காவதாக உலகப்பா சக்தி அம்பலம். வேன் போட்டுமே அண்ணே, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே, வேன் போ அண்ணே, வேன் போட்டுமே அண்ணே, முன்னாடி போங்க, கார் போடுங்க, கார் போடுங்க, அட்வான்ஸ் போடுங்க அண்ணே, வேன் போடுமே போனே. ஏய் அந்த ஸ்கூட்டில வர 3 பேர் அண்ணே, நீங்க கமிட்டி வந்து முன்னாடி வரீங்களா இல்லையா அண்ணே? முன்னாடி வாங்கண்ணே அண்ணே. இந்த ஸ்கூட்டி 3220 வெள்ளை கலர் ஸ்கூட்டி 3 பேர் வர்றவங்க நீங்க சார் அந்த வண்டியை நிப்பாட்டுவாங்க சார். வரட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சூரக்கொண்டு இன்ஸ்பெக்டர் சின்னலைக்கு நினைவாக கார்த்திபான், விரகனூரை சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதாப், இரண்டாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் மாலிப்பாறை வாசகர், மூன்றாவதாக ஆணையூர் சன்மித்ரன், நான்காவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் திருமலை ஆனந்தி கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், ஆறாவதாக புதுப்பட்டி ஆதி சுரேஷ், ஏழாவதாக குலமங்கலம் இரட்டை கருப்பசாமி, எட்டாவதாக சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா பூண்டி கேசவன், ஒன்பதாவதாக திருப்பாறை விசால், பத்தாவதாக கிடாரிப்பட்டி கண்ணன் பறவை நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகளில 25 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அம்மாபட்டி விஜயா, வாலிப்பாறை வாசகரா, கொட்டமுடி பசுபதியா, 18ஆம் குடி மணியா, வல்லாளப்பட்டி அசோகனா, எங்க பாத்துருவோம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக madurai மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள சூரக்கொண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன்.
பாடிடுவான் பாடிடுவான்.
அண்ணே போட்டுமே, வைக்குடி போட்டுமே.
மாடு வருது மாடு வருது மாடு வருது மாடு வருது மாடு வருது.
இன்ஸ்பெக்டர் வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடு, சனிக்கிழமை கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் அட்வான்ஸ் வா. சூரக்கொண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன், விரகனூரை சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதாப், இரண்டாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர், தற்சமயம் மூன்றாவதாக ஆணையூரை சேர்ந்த சன் மித்ரன் அம்பலம், நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக
ஓரமா.
பல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகன். மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் குருத்தூர் பாண்டியராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன்.
போட்டுமே போட்டு போட்டு போட்டு
ஆறாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் திருமலை ஆனந்தி கண்ணா. ஏழாவதாக சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா பூண்டி கேசவன். அண்ணே பைய போடுமே, அப்படியே நார்மலா போயிட்டே இருந்தேன். அப்படியே நார்மலா போயிட்டே இருங்க, நார்மலா போயிட்டே இருங்க. அண்ணே வீடியோ வந்து முத மாடு முன்னாடி வந்துருங்க. ஐயா சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணு முன்னாடி வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அப்படியே போடுங்க, அப்படியே போயிட்டே இருந்தேன், நார்மலா போயிட்டே இருந்தேன்.
போட்டு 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 போட்டு
வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ திரும்பி பார்க்காத தயவு செஞ்சு அட்வான்ஸ் வந்துருங்க.
ஆ சரி.
அண்ணே போட்டுங்க. நம்ம வண்டி பைக் வண்டி எப்படி நார்மலா போயிட்டே இருக்கேன். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சூரக்குண்டு சின்னடக்கை நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன். இரண்டாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர். மூன்றாவதாக ஆணையர் சன் மித்ரன். நான்காவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் குருத்தூர் பாண்டியராஜன். ஐந்தாவதாக பல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகன். ரைட்டு. குலமங்கலம் இரட்டை கருப்ப சாமிதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி அசோகன்.
வேன் போடுங்க, வேன் போடுற தம்பி, வேன் போடுப்பா, வேன் போடுற, ஓடுப்பா பாபா, வேன் போடுப்பா தம்பி. இந்த புல்லட் யாருப்பா வந்துருப்பா வந்துருப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 50 வண்டிகள், 50 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் சூரக்கொண்டு சின்னடைக்கு நினைவா இன்ஸ்பெக்டர் கார்த்திபன். இரண்டாவது அழகானது ஒன்று முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் தேனி மாவட்டம் வாலிப்பாறை மாத்தூரை சேர்ந்த பொன்னையாமலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன். நான்காவது வந்து மாடு madurai மாவட்டம் தேனி மாவட்டம் சின்ன அப்புறம் பரமசிவ தேவா. ஒன்றல்ல இரண்டுல 50 வண்டியா. தம்பி இந்த பைக்ல யாரு முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாதியா கோச்சுக்கிறாது. எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க. வீடியோ பைக் தவிர எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருத்தூர் பாண்டியராஜன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருத்தூர் பாண்டியராஜன். மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக ஓட்டி வருகிற சாரதி சிவராமன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக குருத்தூர் பாண்டியராஜா. இரண்டாவதா madurai மாவட்டம் மேலூர் அருகாமை சூரக்கொண்டு சின்னருக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபான். உறவினரை சேர்ந்த ராஜேந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓட்டல் அப்புறம் பரமசிவன் தேவார். நான்காவதா madurai மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் முப்பையா பாண்டியர். ஆறாவதாக வந்து ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த பரமசிவம் மாடு நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, தேனி மாவட்டமா, sivangai மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டுல 50 வண்டியா? 50 வண்டி இரண்டாம் பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாத்தூர் பொன்னையா அம்பலார். இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேனி மாவட்டமா, madurai மாவட்டமா, சூரக்குண்டுவா, திருநெல்வேலியா? ஓட்டுனா இதுலையா ஓட்டு? கள்ளந்திரி சிவராமனா, கொட்டவரியை சேர்ந்த பகவதியா, எட்டிப்பட்டி சரவணனா, சீவலப்பேரியை சேர்ந்த மரியாத்தலை முருகேசனா, வாலிப்பாறை வாசகவா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, கூடலூர் அன்புவா? ஒன்றல்ல இரண்டல்ல 50 வண்டியார். madurai மாவட்டம் குருத்து கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஆடா என்ன அது ஓட்ட முடியும்? வண்டியில் அடி விட்டுச்சா? டிராக்டர்ல அடாடாடாடாடா, எங்களுக்கு நேரமே சரியில்லை. போடுப்பா, கண்போடு கண்போடு கண்போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலார் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு madurai மாவட்டம் சூரக்குண்டு இன்ஸ்பெக்டர் கார்த்திகனுடைய மாடு இரண்டாவதா. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்ன ஓட்டலாபுரம் பரமசிவ தேவரா, திருநெல்வேலி பூண்டி கேசவனா, திருநெல்வேலி மாவட்டம் தேவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, அது தாண்டு ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த பரமசிவமா. கடுமையான போராட்டம். 25 வண்டியில் முதல் சுற்று பந்தயத்தில் ஓட்டாளி உள்ளோட்டி வரசு அடிக்கிறீங்க தம்பி. உள்ளோட்டி வண்டி மாத்தூர் பொன்னையா அம்பலா. சாரதிகள் கவனம், மாட்டை வருஷம் எடுங்கப்பா. பாலா பாலா பாலா, சாரதிகள் கவனம், மாட்டை வருஷம் எடுங்க. குறுகிய பாலா, சாரதிகளே குறுகிய பாலா, மாட்டை வருஷம் எடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா சாரதிகளே குறுகிய பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்திருக்கிற தேனி மாவட்ட போகலாபுரம் சின்ன போகலாபுரம் பரமசிவ தேவார். அப்ப தண்ணி ஊட்டக்கூடாது. போச்சு 1000 போச்சு, 1000 போச்சு. ஒன்று இல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 50 வண்டிகள், 50 வண்டி ரெண்டாம் பரிசு முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சென்ன பாண்டியராஜன், ஓட்டி வருகின்ற சாதி கள்ளந்திரி சிவராமன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன ஓப்பலபுரம் பரமசிவ தேவன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது போம்பா திருப்பி திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார் பரமசிவ தேவன் நினைவாக தாயம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா நந்தனாடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா madurai மாவட்டம் ஜெயகந்தபுரம் கொட்டத்தரமே ஜாயினன் கன்வர் கீழமாவிலங்க இளங்கோ தேவன் ராமநாதபுரம் மாவட்டம். ஐந்தாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரா.
ரெண்டு போமா.
ஆறாவதாக வந்து madurai மாவட்டம் சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபா.
அதான் போயிட்டு போவோம். ஆ ஆ முன்னாடி போய் பாடி போயிடுவோமா?
25 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
இல்லை சரி வந்துட்டாங்க.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 இல்ல 2 இல்ல 50 வண்டிகள் 50 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
அடுத்த காட்டி வர அது கொடியை திருப்பி கூட
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட மாத்தூர் பொன்னையா அம்பலம். தம்பி தண்ணி ஊத்தக்கூடாது. ஏய் சுத்தாடா, ஏன்டா வீணால வந்து உள்ள வர வெளியில? அது தனியும் பிடிச்சவள தண்ணி ஊத்துறோம்னு உள்ள மாட்டிக்கிற மாட்டிக்கிட்ட. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா sivangai மாவட்டமா திருநெல்வேலி? அப்பா இடம் பக்கம் பைக்கு. ஏ நந்தா, அந்த பைக் எடுக்கிற வேகமா போடுவாங்களா?
போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கள்ளந்திரி சிவராமனா ஜீவலப்பேரி முருகேசனா இந்த கொட்டகுடி நந்தனா சின்ன கோகுலாபுரம் என்டிப்பட்டி பூர்ணா சரவணனா? கடுமையான போராட்டம். பூர்ணா ஒன்றல்ல இரண்டுல 50 வண்டியா 50 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. வெள்ளாட்ட கிடாய் வெள்ளாட்ட கிடாய் வெள்ளாட்ட கிடாய் கொடி பரிசு வெற்றி கோப்பை பரிசு அத்தனை பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரி கள்ளத்திரி சிவராமன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார் ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த RK பரமசிவனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்கிந்தபுரம் கொட்டத்து ரமேஷ் ஓட்டி வருகிற சாரதி நந்தன். என்போட என்பெருமை என்பெருமை தீவிர பெரியா கடுமையான போராட்டம். மாத்தூரா madurai மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் சுற்று பந்தயத்தில் 25 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த
வந்துருவா.
பாண்டிய ராஜனூர் மாடு முதலாவதாக.
ஃப்ரெண்ட்ல நிப்பாட்டிக்கிறேன்.
ஆ சரி.
வலது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் மாடு வருஷம் விடுங்க, மாட்டை வருஷம் விடுங்க.
ஆ ஃப்ரெண்டில் நிப்பாட்டிடுவோம்.
சிவராமன் முருகேசன் வளைவு போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலம் குருத்தூர் பாண்டிய ராஜனூர் மாடு முதலாவதாக. வேண்மருவா
அது செட்டு வந்துச்சுன்னா அப்படியே முன்னாடி வச்சுக்கிடுவானே.
ஆ
வண்டி வந்தா தாங்கி மட்டும் விட்றானே. ஏய் இந்த வருதுடா, அவனை சொல்லி விடு. ஆறாவது ஏழாவது வருது, ஏழாவது வருது.
போயிருச்சு இந்த வண்டி அங்கிட்டு.
பொறுமையா பண்ணுமா?
இல்லை, அந்த வண்டி அங்கிட்டு போயிருச்சு.
இப்ப என்ன செய்ய போயிடுவா?
ஆ ஆ போட்டு. ஆ
அண்ணே தேவரடா என்னடா பண்ற இழுத்து போற. மூன்றாவதாக ஜெய்கிந்தபுரம் கோட்டத்திறமை தாய்ந்திருக்கு பாருங்க.
போட்டு போட்டு போட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழ மாவினங்க
முன்னாடி போயிருவா.
முதல் பரிசு. அப்போ ஓடி இருக்குது. அப்போ டே தண்ணி விட்டாடா சின்ன டே சின்ன வேண்டோடு அண்ணா வேன் போடுங்க தம்பி, தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ஏய் சேரம் அப்போ ஊதா சட்டா வெள்ளை சட்டா கொஞ்சம் விழுங்க. அட இல்ல வேன்ல இருக்க ஏன் கத்துற? ஏத்தாப்ப மாறுபா, ஏத்தாப்ப மாறுபா, ஏத்தாப்ப மாறுபா. அண்ணே நம்ம தான் கூட்டி வரணும் டிரைவரனே. அண்ணே டிரைவரனே. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு ஓடுறது இல்ல. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூர் சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. குருத்தூர் சேர்ந்த ஐயா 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 என்னப்பா சின்னப்பா சிவராமா வேன் மதுரா. அண்ணே டிரைவர் வேன் மதுரே, அண்ணே டிரைவர் வேன் மதுரா, நம்ம தான் கூட்டி வரேன்.
நம்மாடு போட்டு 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 போட்டு.
டேய் மெதுவா போட்டு
ஆ
அப்படியே அனுசரிச்சு விட்டேன். போடுங்க போட்டு அப்படியே போனேன் தம்பி.
அண்ணே அது நம்மக்கிட்டே வைக்கிறது.
ரெண்டாவது மாடு மூணாவது மாடுக்கு ஆள் ஏறியார இல்ல.
கொண்டு போங்க கொண்டு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட.
நம்மளை போக சொல்லுவானே.
ஆ
ஆ நம்மளை தானா?
ஆ மெதுவா மெதுவா போ.
போவா
இந்த இதில் காலையில் லைட்டாக போவோம். என்ன என்ன இருக்குல்ல? ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
மாறுறது
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே அதே. ம் அங்கே போட்டு. ஆ.
பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதா தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கின்றபுரம் கொட்டத்து ரமேஷ்.
பின்னாடி நிறைய வண்டி வருது. மாட்டுக்கு பின்னாடி வருது. யாரும் நின்னா கூட சொல்லுங்க சார் அவங்ககிட்ட.
எனக்கு நீங்க புரியுது.
மாடு வருது
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி வருகிற சாரி கள்ளத்திரி சிவராமன். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா madurai மாவட்டம் ஜெயகண்டபுரம் கொட்டத்து ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவளங்களை சேர்ந்த இளங்கோத்தேவர் ஓட்டி வருகிற சாரதி கொட்டவரியை சேர்ந்த நந்தா.
ஓரமா போயிட்டா மாடு.
மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் எல்லாம் வெள்ளச்சட்டா வெள்ளச்சட்டா கருப்பு சட்டை மஞ்சள் சட்டை
ஏப்ப காட்டினோம்னானே. ஏ மாடு வருது, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
அண்ணே ஏன் முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து மாத்தூரை சேர்ந்த பொன்னையா திருச்சூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதா தனியா.
கீழே போய் மாறிக்கிட்டா.
பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுங்க. ஓட்டு வருகின்ற சாரதி கள்ளத்திரு சேராமான். இரண்டாவதாக madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் மாவிலங்கையை சேர்ந்த இளங்கோ தேவார் ஓட்டு வருகின்ற சாரதி நந்தா. மூன்றாவது வேண்டுங்க வேண்டுங்க திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன், ராஜகோபுரத்தை சேர்ந்த ஆர்சி பரமசிவா. மூன்று வண்டிகள் தனியாக. அண்ணே மலமாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. அண்ணே கோச்சுக்கிறாங்க, பைக் நிப்பாட்டு. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா கார்மிதுவா.
போக மாட்டேன் போங்க.
அண்ணே நம்ம கார்மிதுவா. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. யாவல் சும்மால் பண்ணிட்டு அண்ணே டிரைவரே கால் ஏற்றுவா கேட்கலையா?
பின்னாடி வந்து பின்னாடி
முதல் பரிசு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மாத்துவார் பொன்னையா அம்பலா போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கூட ஜெய்கிந்தபுரம் கொட்டத்தூர் ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் ராஜலிங்கபுரம் மார்சி பரமசிவா.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவது டாக்டர் சுப்பையா பாண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி வருகிற சாரதி கள்ளத்திரு சிவராமன்.
ஸ்டாண்ட் ஆகுது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்து ரமேஷ்.
ஸ்டாண்ட் ஆகுது.
விளைக்கிறேன் மாடை பத்தானே விளைவிக்கங்கண்ணே, நீங்க முன்னாடி வாங்கண்ணே.
ராஜலிங்கபுரம் மாத்தூர் பரமசூரா. மூன்று வண்டிகள் தனியாக. போட்டா போட்டா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாத்தூர் பொன்னையா அம்பலா. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக madurai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாத்தூர் பொன்னையா அம்பலா. குருத்தூர் மண்ணின் மைந்தர் பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக.
எரு எந்திரிச்சா
மாவட்டம் ஜெய்கின்றபுரம்
ஓ சொல்லியா நந்தா, நந்தா சொல்லியா, அங்க மைக்கில் சொல்லியா, விளைய சொல்லியா?
மாத்தூர் பொன்னையா அம்பலா. இரண்டாவதாக ஜெய்கின்றபுரம் கூட்டத்திறமே.
ஏய் விளைய சொல்லுனே.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக.
சும்மா விடு விடு, பார்த்துக்குறோம் விடு.
அட முதல் பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டி வந்துட்டு.
ஏ போனே போங்கண்ணே, முன்னாடி போங்கண்ணே, கோச்சிக்கலாம் போங்கண்ணே.
இரண்டாவதா madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ். ராமநாதபுரம் மாவட்டம் கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. குருத்தூர் பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. தம்பி வீட்டுக்கு வாங்க. இரண்டாவது பெறுவதற்கு ஜெய்கிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ் கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார்.
அண்ணே அவர் அண்ணே
இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா. கள்ளந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா. madurai மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? madurai மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக வேண்பதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரத்தை சேர்ந்த கொட்டத்து ரமேஷ் கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வேண்பதுவா. சென்டர்ல கட்டா, சென்டர்ல கட்டா, இடது பக்கம் வரணும், இடது பக்கம் வரணும். வேண்பதானே அண்ணே, வேண்பதானே அண்ணே, டிரைவர் வேண்பதுவா. அட வீடு வேண்டாம். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. போடுமே. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிற சாந்தி கள்ளந்திரி சிவராமன். அந்த மாடு பாயும் சொல்லியா போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டத்து ரமேஷ் ஜெய்கிந்தபுரம் மூல மாதுளங்கை கீழ மாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார்.
ஓகே போட்டு ஓடு.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. போடுப்பா. madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. குருத்தூர் சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிற சாதி கள்ளந்திரி சிவராமன். இரண்டாவதா madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கூட்டத்து ரமேஷ். ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாதுளங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக. கள்ளந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா. கள்ளந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா. வெற்றி கோப்பை வெள்ளாட்டங்கிடாய் பரிசு தொகை பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வெளியில வர, ரெண்டு உள்ளோட்டி வெளியில வர. போடுதா வெண்பதா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டத்திறமே ஜெய்கின்றபரார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டத்திறமே.
மூக்கநகர் வந்துருச்சு, மூக்கநகர் வந்துருச்சு.
இரண்டாவது உணர்ந்து ஒரு மாத்தூர் பொன்னையா அமரா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா வெள்ளந்திரி சிவராமனா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்திறமே கீழ மாடுவண்டியை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு.
இருப்பு பாபா இரண்டா வேண்டாம் இருபத்தி நீங்க இறங்கி போறீங்க சாதி கொட்டகுடி நந்தான். இரண்டாவதா madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜா. கொட்டகுடி நந்தனா கல்லந்திரி சிவராமனா. கொட்டகுடி நந்தனா கல்லந்திரி சிவராமனா. போடுதா அதே டிரைவரோட போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஜெய்கிந்தபுரம் கொட்டத்து ரமே கீழ மாநிலங்களை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ கவனம், மாடு கயிறு இல்லாம வருது, மாடு பாஞ்சு விடாம வீடியோ வண்டி ஓட்டுறாலும் டக்குன்னு இல்லை தானோ ஓடுகிட்டீரு. மாடு கயிறு இல்லாம வருது, மாடு கயிறு இல்லாம வருது, வீடியோ ஓட்டுறாலும் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்திறமே ராமநாதபுரம் மாவட்டம் கீழ மாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவா ஓட்டு வருகிற சாதி கொட்டகுடி நந்தா. இரண்டாவது பெறுவதற்கு madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சித்தையா பாண்டியன் ராஜேந்திரபுரத்தை சேர்ந்த ஆட்சியர் பரமசிவா. கடுமையான போராட்டம் தம்பி வீடு போய் வாடா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கோட்டத்திறமே ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி நந்தார். இரண்டாவதாக madurai மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாதி கள்ளத்திரி சிவராமன். முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்தை ரமே கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டை தம்பி கருப்பு சட்டை நீ வாயா, 2.75 லட்சம் ரூபாய் பைக்கு வாயா. madurai மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்து ரமே கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டை மாடு முதலாவதாக. ஓட்டி கயிறு இல்லாம வருது, தள்ளு பைக்கு தள்ளு, கயிறு இல்லாம வருது மாடு. அதுக்கு அங்கிட்டு போயிடுறேன் அண்ணே, அங்கிட்டு போய் இப்படி வாங்க. இரண்டாவது பரிசு தேடி மாடு பார்த்து உற்சாகம் செல்கிறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக madurai மாவட்டம் கல்லூரி சேர்ந்த ரவிச்சந்திரன் தேனி மாவட்டம். எப்ப? உட்காருங்க.